என்ன அத்தை, என்ன குழம்பு இன்னைக்கு?
ம். நீங்க சிக்கன் வச்சேன்.
சிக்கன் வச்சிங்களா?
ம்.
ஒண்ணு கண்ணெல்லாம் காட்டுறது கிடையாது.
வாங்கியாந்தாங்க கால் கிலோ. உனக்கு வேற ஒன்று கண்ணை காட்டுறாங்க உன்னை.
ஏன் ஒரு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து செய்யறது.
ஆமா, நீங்க வாங்கி செஞ்சா அப்படியே அதை கொடுத்துட்டு தான் மறு வேலையை பார்ப்பீங்க.
என்ன?
வாங்கியாந்து அந்த வாசனை கூட வராது.
சரி, நான் கொடுக்கலனாலும் நான் நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
அம்மா, நான் வாங்கியாந்து ஒரு கால் கிலோ தான்.
ஆ.
மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. நீ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல கறி வாங்கின்னு வா, மீன் வாங்கினா, நண்டு வாங்கினா, இறா வாங்கினா, அத்தைங்கிற மாமாங்கிறன்னு கொஞ்சம் கொடுங்க.
முடிஞ்சிச்சா? ஆ. நான் ஒண்ணு செஞ்சா நான் காட்ட மாட்டேன். நான் காட்டவே மாட்டேன். நான் காட்டவே மாட்டேன். நீங்க ஒரு கால் கிலோ ஒரு கால் கிலோ எடுத்துட்டு வந்து ஒண்ணு மூஞ்சி மேல தெளிக்கல.
நான் என்ன உன்னை கேட்குறேன்? என் புள்ளக்கிட்ட சொல்கிறேன் நான். என் புள்ளக்கிட்ட சொன்னா என் புள்ள எடுத்துன்னு கொடுக்க போகிறான்.
இதுல வேற வந்து நானு கறி வாங்கிட்டு வருவான், மீன் வாங்கிட்டு வருவான், வாங்கிட்டு வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குவான்.
நான் ஏன் உன்னை கேட்க போகிறேன்? உன்னை கேட்க மாட்டேன். என் புள்ளோட்ட என் புள்ளோட்ட பேசிக்கிறேன் நான்.
புள்ள எப்படி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாருன்னு நானும் தான் பாக்குறேனே.
ஏன் வாங்கி உனக்கு கூட சொல்ல மாட்டான்.
ஆ.
எல்லாரும் வாங்கி என்கிட்ட கொடு, நாங்கள் செய்ய போகிறோன்னு சொல்லுவோம்.
ம். எப்படி அவரு கொடுத்துட்டு மேல வருவாரு அவரு?
ஆ, வராத மாட்டோம் கூடாது. நான் உட்காந்து வச்சு அங்கே சாப்பாடு போட போகிறேன்.
ம், ஒரு கால் கிலோ சிக்கன் இப்படி கொத்தி அழிக்க மாட்டீங்க.
நீங்கள் இருங்க.
இதுல வேற கறி மீன் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
ம், வரட்டும் வரட்டும், நான் வரட்டும், அவங்ககிட்டயே பேசிக்கிறேன் நான்.
ம்.
என்ன?
பேசிங்க.
ஆமாம், வந்த பிறகு நானே பேசிக்கிறேன்.
கீழே அனுப்ப போறது கிடையாது. இன்னைக்கு வந்தாருன்னா
நான் காலையில் அவன்கிட்ட போய் வாங்கியார போகிறேன் நான். நீ நல்லா தூங்கின்னு இருப்பீங்க, தூங்குங்க. ஏந்துக்கிட்டு பத்து மணி என்ன காலையில் நான் அதுக்குள்ளே வாங்கி செஞ்சு கிஞ்சி வச்சுட்டா சாப்பிட்டு சாப்பிட போகிறேன்.
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன். ம்.
அவருக்கு அங்கேயே சாப்பிட வச்சு அவன் எப்படியோ வேலைக்கு அனுப்பிச்சுட்டு போனேன். நீ எங்கேயோ போனார் வேலைக்கு போய்க்கிறாருன்னு சொல்லிட்டு நீ வாங்கி எதனா செய்யு.
சரி, அனுப்பிச்சு விடு. சரி, நாளைக்கு நாளைக்கு பண்றேன் பாருங்க.
ஆமாம், ஆ, நாளைக்கு பண்ணு பண்ணு பண்ணு.
என்ன வேலை செய்யற இடத்துலலாம் எப்படி போகுது?
இம்ப்ரெஸ். ஆ, அவ்வளோதான் போகுது.
ஆ? அங்க யாரும் திட்டலையா உங்கள?
ஏன் என்னைய அங்கே திட்டுறாங்க? நான் என்ன சண்டை கச்சேன் நானே?
இல்ல, இந்த மாதிரி வாயை வச்சுன்னுக்கிறீங்களே, எப்படி திட்டலையான்னு கேக்குறேன்.
எல்லார்ட்டையும் சண்டை வாங்கிக்கணும் ஆ, உனக்கு வாயே இல்லை. உனக்கு தான், எனக்கு தான் மட்டும் வாய். உனக்கு வாய் இல்லை.
இல்ல, இவ்வளோ பெரிய வாயாகுதே, அங்க யாரும் திட்டலையா?
ஆமாம் ஆமாம், அங்கேயும் என்ன திட்டுறாங்க?
ஆ. இல்ல, என்கிட்டயே இப்படி பேசுறீங்களே.
அங்கெல்லாம் நல்லா தான் பழகுவாங்க. நீ தான் இப்படி பேசி கிடக்குற.
ம்ம்.
அங்கெல்லாம் நல்லா தான் பழகுவாங்க, உன்ன மாதிரிலாம் இல்லை.
ம், என்ன மாதிரிலாம் இல்ல. இதோ இப்பதான் பாக்குறேன்.
ஆ ஆ, பாரு பாரு நல்லா. நீ கூட வரும்போது உம்மனா மூஞ்சி மாதிரி இருந்த, இப்ப பாரு.
என்ன சொல்லனா உங்களுக்கு தூக்கமே வராது உங்களுக்கு.
வாய் இது வந்து இது வரைக்கும் ஆகி போய்க்குது. அதான் இது வந்து இது வரைக்கும் ஆகி போச்சு வாய்.
எனக்கு வாயெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சொல்றேன் நானு.
ஆ ஆ, சொல்லு சொல்லு. உம்மனா மூஞ்சி ஊர்க்கா ஜாடி மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து வண்ணாஞ்சலை மாதிரி ஆகி போச்சு வாய்.
ம்.
ரெண்டு பேரும் தானே ரெண்டு பேரும் தானே வந்தாஜாயி.
இதுல இருந்து பேச்சு பேசி கம்முன்னு கடை.
ஆமா ஆமா. அங்க அங்க மேம்லாம் கம்முன்னு இருப்பாங்களா?
அப்பனா எதனா திட்டி விட்டுருவோம் நான் சண்டை போவோம், குத்தி விட்டுருவோம் அப்படியே.
ஆ?
கம்முன்னு இறாங்க.
இல்ல இல்ல, மேம் எப்படி இருப்பாங்கன்னு கேக்குறேன். எதுவும் கேட்க மாட்டாங்க?
அவங்களாம் ஏன் கேக்குறாங்க?
ஆ?
அவங்களாம் தங்கமானவங்க. அவங்களாம் அவங்களாம் ஏன் பேசுறாங்க அவங்க?
இல்ல, எப்படிதான் இப்படி வச்சுன்னு மேய்க்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஆனா இவ்வளவு வாய் இருக்குது.
ஏய், நான் என்ன பண்றேன்? நான் என்ன மேய்க்கிறதுக்கு செய்யறதுக்கு?
இல்ல இல்ல, இங்கதான் இப்படி பேசுறீங்களா என்னன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது.
ஆ, ஏன் தெரியல?
இவ்வளோ வாய் பேசுறீங்களே ஒரு மருமகன்ட்டு.
ம்ம். நீ ஒரு அத்தை ஒரு மாமியாருன்னு எதனா முறை ஊத்தி பேசுறியா?
இல்ல, நான் என்ன கேட்டேன்? நான் சரி ஓகே, நான் என்ன கேட்டேன்?
நீ தான் பேசினுக்கிற அப்படி.
என்ன கேட்டேன்? என்ன அத்தை என்ன குழம்பு வச்சீங்க அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நீங்க என்ன சொன்னீங்க? சிக்கன் குழம்பு வச்சேன். சரி, என்ன அத்தை ஒண்ணு கிள்ளி கூட தெளிக்க மாட்டீங்களே என்னன்னு கேட்டேன்.
ஏய், வாங்கி வந்து ஒரு கால் கிலோ அது எப்படி கொடுப்பாங்க?
நீ
நம்மளாம் வாங்கி ஒரு கிலோ வாங்கி செய்யறான்.
நாலு கிலோ கிலோவா இருக்கட்டும், நூ காலு கிலோவா இருக்கட்டும், நூறு கிராமா இருக்கட்டும்.
ஒரு கிலோ வாங்கியாரீங்க, அப்படி அவ காட்டுறீங்களா?
ஆ, காட்டுறாங்க.
ஐயோ இருக்கிறாங்களா, வயசானவங்க இருக்கிறாங்களே, கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்க மாட்டீங்க.
நாங்க நாலு பேரு கம்முன்னு இருங்க. நாங்க நாலு பேருக்கு இப்படி இப்படி எடுத்து வச்சோம்னா அது காணாம போயிடுது.
ஆ காணாம போகுது. ஒரு கிலோ உங்களுக்கு பத்த மாட்டேங்குது.
ம்.
நான் வாங்கின காலு கிலோல பங்கு கேட்கறீ நீ.
நீங்க ஒரு காலு கிலோ, நீங்க யாருமே சாப்பிட மாட்டீங்க, சும்மா மோந்து தான் பாப்பீங்க.
சரி நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடு, உனக்கு எல்லாம் வாங்கி வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன்.
மோந்து பாக்கிறதுக்கு எதுக்கு அந்த சிக்கனு? அது எடுத்து இப்படி தெளிக்கிறது?
உனக்கும் உனக்கும் அது வாங்கி வந்து செய்கிறேன் நான். நாளைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருன்னு ஆயிரம் ரூபா கொடுத்தா உனக்கு என்ன நான் கேட்குறேன், வாங்கி வந்து செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிடு
எனக்கெல்லாம் வாங்கினா செய்ய தேவையில்ல. அது எனக்கு செஞ்சு தெரியாது அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு.
சாப்பிடுமா சாப்பிடு, வாங்கி செஞ்சு கொடுக்குறேன் நான்.
ம். ஒண்ணு கிள்ளி தெளிக்கிறது இல்ல. இது ஒண்ணு கேட்டதுக்கு இப்ப லென்த்தா இவ்வளவு பெருசு போயிடுச்சு. இருக்கட்டும்.
நீ நாளைக்கு வந்து செஞ்சியா நான் வாழையில போட்டு எனக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு.
ம். வாழை இலை இந்த பெருசா போட்டுறேன். வாழை இலை போட்டு அதை எதுல வேணும்னு வச்சிடுறேன் உங்களுக்கு. வாழை இலை போட்டு.
நான் வீட்டில் வந்து சாப்பிட்றோமா அப்போ எப்படியா வாழையில போட்டு நான் வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி உங்க வீட்டில் எனக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு போடுறது இவ்வளோ அழுகுறா.
ம்.
வட்டம் இரு, என் புள்ள எல்லா கதையும் சொல்கிறேன் நான்.
சொல்லுங்க. நான் இன்னைக்கு நடந்த கதையை நான் சொல்றேன்.
சொல்கிறேன், வரட்டும் வரட்டும் சொல்கிறேன்.
ஒரு காலு கிலோ சிக்கன் வாங்கி உங்க அம்மா வந்து தெரியல மூஞ்சில. இதுல வேற உங்க அம்மாவுக்கு வேற பேசுறிய சப்போர்ட். இனிமே பேசி பாரு உனக்கு அவ்வளவுதான்றேன் நான். ஒரு அளவுல நீ வேற போட்டு கேட்ட. இங்க சிக்கன் குடுக்கலன்னு அது ஒரு பிரச்சனை ஆகுது.
வளர்க்குறத வளர்க்குறத இது ஒன்று இதுங்களுக்கு பாரு.
இதுல வேற
இது ஏய் போங்க போங்க போங்க, நீங்கள் வேற வந்துட்டீங்க வேற.
ஒரு இதுன்றது கிடையாது. ஒரு மருமகன்றது பாசம் கிடையாது, ஒரு பிள்ளைங்கன்றது பாசம் கிடையாது. என்னத்த சொல்றது?
எல்லாம் பாசம் வச்சதெல்லாம் போதும்மா, நீ போம்மா, நீ பாசம் வச்சுக்கிறவங்க இதுகிட்ட உங்ககிட்ட பேசினாலுமே இந்த வம்பு தான்.
ம்.
போ கம்முன்னு வாயை மூடிக்கணும்.
ம். என்கிட்ட பேசினா மட்டும்தான் சண்டை வந்துடும்,
வந்துட்டு பேசுறதுக்கு வேற பேசவே தேவையில்ல, நீ போ நீ கம்முன்னு. இதுக்கு மேலே இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச்சே கிடையாது, விட்டு போகுது வரைக்கும்.
இல்லைன்னா சண்டையே வராது. ம், விட்டு போறேன்.
இந்த வளர்க்குறது பாரு, அதுக்கு மேலே இருக்குது பாரு, இங்க ரெண்டும் இதுக்கு ரெண்டும் அதுக்கு மேலே தாங்குதுங்க.
இதுங்க ஒண்ணு இருந்தா கூட எடுத்துன்னு வந்து என்கிட்ட குடுக்குதுங்க.
ஐயோ எப்படி கொடுக்கும் பாரு.
ஆ, ஆனா நீங்க எடுத்துட்டு வந்து குடுக்குறீங்களா?
ஆ எப்படி கொடுப்பாங்க பாரு நல்லா.
நான் அடிக்கிறேன்.
சரி விடுங்க, நீங்க சிக்கனே சாப்பிடுங்க.
யார் அந்த தேவதை?
வா பாத்ரூம் வயித்தாலேயே போட்டோம்.
பாவி ஒரு காலையில் கறி குடலையும் எப்படிலாம் பேசுறா பாருமா இவ. ஆ இவ சாப்பிட்டது இல்லை, நான் செஞ்சு கொண்டது இல்லை. ஆ கொடுக்காததுக்கு எப்படி இப்படி பேசுது பத்தியா? இதுக்குன்னு நாளைக்கு உனக்கு ஒரு கிலோ வாங்கிந்து உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் சாப்பிடு.
அப்படி ஒண்ணு எனக்கு தேவை. அப்புறம் நீங்க வேற இவளுக்கு வயித்தால போனா எதனா உப்புக்கல்ல அள்ளி போட்டீங்கன்னா அது நான் என்ன பண்றது?
நான் ஏன் அப்படிலாம் சொல்ல போறேன்? நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். உன்ன மாதிரிலாம் நான் படுக்குன்னுலாம் பேசவே மாட்டேன். நான் செஞ்சு கொடுத்து எல்லாரும் சாப்பிட்றத நான் பார்ப்பேன். நான் என்ன உன்ன மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். வயிற்றால போனோம் செய்யணுன்ட்டு
நாளைக்கு ஏன்னா காரத்தை கருத்தை எதுனா கொட்டி அது உப்புக்கு அள்ளி கொட்டிட்டீங்கன்னு வச்சுக்க, நாங்க நாலு பேரும் பாத்ரூம்ல போய் உக்காந்து எங்களுக்கு என்ன இது?
ஒன்னே வேணாம். நல்லா நல்
எனக்கு வேணவே நான் வேற இப்ப சொல்லிட்டேன் வயித்தால போச்சான்னு கேட்டேன்.
நல்லா தான் செய்வேன். நான் அப்படிலாம் செய்யவே மாட்டேன். நான் உன்ன மாதிரிலாம் கிடையாதும்மா.
நீங்க என்ன பண்ணீங்க?
நான்
நாளைக்கு தான் சாக்குன்ட்டு ஒரு கிலோ எடுத்துன்னு வந்து உப்பை காரத்தை கொட்டி இதுங்களுக்கு வயித்தால போகணும்னு வச்சாலும் வச்சுக்கோமா. எனக்கு வேணாம்.
அப்படிலாம் செய்யவே மாட்டேன். நான் நான் ஏன் அப்படி செய்ய போறேன்? நான் சிக்கனில் மட்டன் வாங்கி தான் உங்களுக்கு தொக்கு வச்சு தரேன்.
ம்.
நான் தொக்கு வச்சுட்டு ரசம் வச்சுட்டு கொடுக்குறேன்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்குறேன் சாப்பாடு. உங்களுக்கு பத்தாதா, இவங்களுக்கும் கொடுக்குறேன் சாப்பாடு, சாப்பிடுவாங்க நல்லா.
சரி சரி.
ஏன்னா
பாக்குறேன், நாளைக்கு பாக்குறேனே என்னன்ட்டு. நாளைக்கு கதை தான் நாளைக்கு தெரியும் என்ன பண்ண போறீங்க.
மறைச்சிருக்கா.
சரி சரி பார்க்கலாம் நாளைக்கு. நாளைக்கு பாரு, சாப்பிட்டு வந்துட்டு நாளைக்கு சொல்லு எப்படின்னு.
ம்.
வேற யாரு?
இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மாமியார் ஒண்ணு வாங்கிட்டு இருந்தா மருமகிட்ட கொடுக்கணும், எல்லாம் செய்யணும்.
நம்ம எவ்வளோ நல்லா செய்யணும்.
ஆவனா சொல்றீங்க நான் என்ன செய்யறேன் போறேன் வரேன்ட்டு.
சரி,
நீங்க தானே செய்யணும், நீங்க தானே போனா.
இந்த கை இப்படி வழங்கினா தான் இந்த கை இப்படி வழங்கும். இது இப்படி இது, அப்ப இது இப்படி வரும்.
நான் ஒரு நான் ஒரு வேலை செய்யலையோ, ஒரு சாப்பாடு செய்யலைன்னா கூட வாமா எம்மா அது வா சாப்பாடு போடுறேன் அத்தை, அதெல்லாம் சொல்லணும்.
ஆ ஆ ஆ
நம்ம தான் சொல்லணும், வேற யார் சொல்றது?
மாமியார் நீ முதல்ல நீ போடு முதல்ல.
ஆ? ஒரு பொண்ணு மாரி ஏம்மா வாமா சாப்பாடு சாப்பிடு, சிக்கன் செஞ்சிருக்கேன் முதல்ல வந்து சாப்பிடு,
வந்துட்டேன் மாமியார் கதையை மாமியாருக்கு போடுறியா பாரு முதல்ல.
எனக்கு இந்த
ம்
பசங்களை கூட்டின்னு வான்னு யார் சொல்லணும்?
சைக்கிள்
ஃபர்ஸ்ட் யார் சொல்லணும்?
ம்
நம்ம தான் சொல்லணும்.
இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கணும். ஐயோ அத்தை இருக்கிறாங்களே நம்ம செய்யணும் கொல்லணும் அப்படின்னு.
யாரு?
நான் சின்ன பொண்ணாத்த, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது அத்தை.
ஐயோ அம்மா சின்ன பொண்ணு மாதிரியே பேசுற நீ. வாய்க்குது வண்ணாஞ்சல் வரைக்கும் இருக்குது வாய்.
எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது.
ம் தெரியாது.
ஆனா உங்களுக்கு தெரியல.
ஆமா ஆமா. ஆ
மருமக தான் நம்மளுக்கு எல்லாம் சாப்பிட
விடுறி அம்மா அந்த கதையை விடு. நீ சிக்கனை பிடிச்சி தொங்கிக்கினுக்குறா சிக்கனு சிக்கனுன்னு.
அப்ப எனக்கு மனசு எவ்வளவு இதுவா இருந்திருக்கு அத்தை. நீங்க
ஆ போன வாரம் கூட மீன் வறுத்த, மீன் குழம்பு வச்ச,
எங்க அப்பா
ம்.
இந்தாரா ஒன்று கொடுத்தியா? நான் மட்டும் மூணு வாசனை பிடிச்சின்னு இருந்தேன் நான். சரி கொடுப்ப கொடுப்ப கொடுக்க தான் கொடுக்கவே இல்லை.
மீன் குழம்பு எங்க நான் செஞ்சேன்?
சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டேன்.
அந்த மாதிரி வாசனை உங்க மூக்குக்கு அடிச்சிருக்கோம். நானா மீன் குழம்பு
எங்க அம்மா
ஆ
செய்யல.
எப்பவுமே சிக்கன் தான் சாப்பிட்டுனே இருக்கும்.
ஆ ஆ
மீன் குழம்பு வாசனை வந்து நான் அந்த அளவுக்கு செய்வேன். நானு ஒரு கார குழம்பு வச்சாலும் மீன் குழம்பு வாசனை வரும்.
சரி. ஐயோ அம்மா, இருந்தாலும் ஒன்றா இருக்கும்போது அந்த வாசனையே காணோம்.
ஒரு
மீன் குழம்பு கார குழம்பு வச்சுனா அந்த வாசனையே காணோம்.
அப்புறமேட்டு வந்து ஒரு சிக்கன் குழம்பு கூட சொல்லுவீங்க, என்ன சிக்கன் குழம்பு?
ம்
ஆனா சிக்கன் குழம்பு அளவுக்கு வாசனை அந்த அளவுக்கு நான் வைப்பேன் அந்த குழம்பு வந்து.
ம் ஆ ஐயோ அம்மா, அதான் என் புள்ள அப்படியே மயங்கி போய் கிடக்குறான் போலுது.
நீங்க என்ன சொல் ஆஹ் இப்ப சொன்னீங்க பத்தியா,
கூப்பிட்டா கூட என்ன பண்ணுங்கன்னா இதோ வரேன் இருமா அப்படின்ட்டு போயினே இருக்கிறாரு அவரு.
சா அப்படியே சாப்பிடுவாரு. அவ்வளவு தேனை ஊத்தி வச்ச மாதிரி சாப்பிடுவாரு.
ஆ, அதான். ஆ அதான் சாப்பிட்டு சாப்பிட்டு அவ்வளோ குண்டாயிட்டானா எப்பா பரவாயில்ல.
ஆமா
இப்போ அம்மா சாஞ்சதுலாம் பிடிக்காது அவரு.
ஆமா அந்த ஆமா இப்ப கேட்டு பாருங்க, இந்த சிக்கன் குழம்பு என்ன ஒரு ரசம் வச்சா கூட ஊத்தி சாப்பிட்டு போவாரு.
பொண்டாட்டி செஞ்சுதான் நல்லா இருக்குதுன்னு அவரு. ம்
அந்த அளவுக்கு ஒரு தேன் மாரி ஊத்தி செய்வேன் நான்.
ம் சரி சரி. நான்லாம் அவனுக்கு போட்டது எது செஞ்சது எது?
ம்.
நீ தான் கொடுத்துக்கிற செஞ்சுக்கிற.
ஆமா
நாங்கெல்லாம் கொடுத்தது கிடையாது அவருக்கு.
நான் நான் இப்பயே பாத்தனே, இப்பயே பாத்தனே, கால் கிலோ சிக்கனை பாத்தனே நானு.
சரி இருக்கட்டும், வரட்டும் கேட்குறேன் நான். வா வரட்டும் அவனே கேட்குறேன் நான். எப்போ அம்மா செய்யுது நல்லா இருக்குதா, அவங்க செய்யுது நல்லா இருக்குதா, நீ சொல்லுப்பான்னு சொல்லு.
அவர் சொல்லுவாரு, நீ கால் கிலோ சிக்கன் எனக்கு குடுத்திருந்தேன்னா உனக்கு சப்போர்ட்டா பேசியிருப்பாமா, நீ குடுக்கலன்னு என்னம்மா பண்றது? என் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பேச முடியும்ன்றாரு.
அதான்ப்பா நாளைக்கு வாங்கி கொடுத்துட்றேன்ப்பா, ஒரு கிலோ செஞ்சு கொடுக்குறேன். வீட்டோட எல்லாரும் கும்பலாக வந்து நீங்கள் நாலு பேர் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு வந்துரு, இவங்களும் சேர்ந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன் வாப்பான்னு.
சரி
அம்மா யார் பக்கம் பேசுறாருன்னு பார்க்குறேன்.
சரி எப்படின்னா போங்க. நான் இனிமே நான் கண்டுக்க மாட்டேன், இது பண்ண மாட்டேன்.
ஆ
எப்படின்னா போங்க, நம்மளுக்கு தெரியாது.
சரி விடு, ஏதோ கண்டுக்க கண்டுக்கவே தேவையில்ல.
ஒரு இது கிடையாது, ஒரு மருமக மேல பாசம் கிடையாது, ஆஹ் இது பண்றது கிடையாது.
ஆ சரி சரி.
போ. கறி கொடுத்தா உங்க மாமியார், இல்லைன்னா உங்க மாமியார் கிடையாது உனக்கு.
அப்படி இல்ல, ஒரு இதுதான் சொல்றேன்.
ஆ என்னது?
ஒரு பாசம்னா கறி குத்தாதான்னு இல்ல.
ஆ ஒரு நாளைக்கு கொடுக்கல, அதனால பாசம் கிடையாது.
ஆ?
ஆ
ஏம்மா நான் பேசினே இருந்தா பேசினே இருப்பேன், அப்புறம் சண்டை தான் வரும்.
ஆ ஆ உங்கள்கிட்ட சண்டை போடாத, அன்பா பேசுங்க, சண்டை தான் போட்டாச்சுப்பா.
நான் கிளம்புறேன். நான் எம்மா இவ்வளோ நேரம் எவ்வளோ பாசமா பேசினுக்கேன், சண்டையா போடுறேன்றீங்க.
ஆ பாசமா பேசுற அப்படியே போ. நான் பாசமா பேசுற நீ அப்படியே பாசம் வேஷம் எல்லாம் பாசம்லாம் வேஷம்தான்
ஏம்மா நான் கிளம்புறேன். நான் உங்ககிட்ட பேசினா எனக்கு ஒண்ணும், நீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே பட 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 படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
வெடிக்கிறாங்க.
ஆ நம்மளுக்கு எப்பயுமே ஸ்லோ, நம்மளுக்கு எப்பயுமே ஸ்லோ, நம்மளுக்கு எப்பயுமே ஸ்லோவா தான் அத்தை பேச தெரியும்.
அதான் நீ பேசுறதெல்லாம் பேசிடுவ, அந்த பொண்ணும் தும்பிடுச்சு. ஆமா ஸ்லோவா பேசுற அப்படியே.
இப்படி இப்படி ஆன்றது கூட எனக்கு அப்படியே ஒரு பக்குன்னு இருக்கும். அப்படியே அந்த அளவுக்கு ஸ்லோவா பேசுவேன்.
அதான் ஐயோ எவ்வளோம்மா தங்கமான தங்கமான மருமகள்னா உனக்கு தான் பேர் சூட்டணும் அப்படியே.
நீங்க உங்க உங்க அளவுக்குலாம் எனக்கு பேச தெரியாது அத்தை. இப்ப எவ்வளவு எவ்வளவு சாஃப்டா பேசின்னு இருக்கேன்.
அப்படி போடியே, ரொம்ப எப்படி பேசுற அப்படியே நீ ரொம்ப.
நீங்க எப்படி பேசின்னு
இந்த இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆ ஒரு டீ போட்டு கொடுக்கணும் அப்படியே அந்த எண்ணெல்லாம் கிடையாது.
ம் ம்.
நீ பேச வந்துட்ட அப்படியே.
டீக்கு பால் வேணாம் அத்தை.
ஆ அதான் மாடு வரல.
பால் மாடு இன்னும் வரல, வந்தாதான் கறக்க முடியும்.
நான் அதெல்லாம் போட்டு குத்திட்டுனா உன்னை அவ்வளோதான், உன்னை கையே பிடிக்க முடியாது.
ம்.
இதில் வேற பேச வந்துட்ட வேற.
ஆமா, நான் ஒண்ணு கேட்டா போதும், அப்படியே இழுத்துன்னு வந்துடுறது எல்லாத்தையும்.
ஆ
இத
போடி அம்மா, நீ உங்ககிட்ட என்னால் வாக்குவாதம் பண்ண வாங்கி போது தொண்டையே காஞ்சி போச்சுடா. ஒரு தண்ணி பால் தான் கொடுக்கல, ஒரு தண்ணி கொடுப்பியா? அதுவும் கொடுக்க மாட்டேன்.
தண்ணி தண்ணி எங்க வீட்டுல கிடையாது.
ம் விடு,
எங்க வீட்டுல எல்லாம் நாங்க வாங்குறது கிடையாது தண்ணி.
அந்த வாங்காத, பச்சை தண்ணி கூட ஊற்றாத.
நாங்க ஊத்த மாட்டோம்.
ஏன் ஊத்துற?
நீங்க சிக்கன் குடுக்காததுனால நாங்க ஊத்தவே மாட்டோம்.
ம் சரிம்மா. இந்த மாதிரி மருமகள் கிடைக்கல இருக்கும். கோடி ரூபாய் இந்த மாதிரி மருமகள்லாம் கிடைக்க மாட்டாங்க. நல்ல மருமகள் தான்.
பாருங்க, ஒரு கால் கிலோ சிக்கன் குடுக்கல. நான் சும்மா கேட்டேன், ஒரு சாப்பிட்டாதான் கேட்டேன் நான், ஏன் அத்தை ஏன் குடுக்கல அப்படின்ட்டு. அதுக்கு பட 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 படன்னு வெடிக்கிறாங்கம்மா. என்னத்த பண்றது?
நான் தான் சொல்லிட்டேன்ல, நாளைக்கு வயந்து உனக்கு சாப்பாடு செஞ்சு வடை பாயசத்தோட உனக்கு சாப்பாடு போடுறேன். நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாணி.
எனக்கு வேணாம் அத்தை எனக்கு.
சரி வரல விடு, பசங்களை என் பிள்ளைங்களாம் இட்டு போய் சாப்பாடு போடுறேன் நான்.
சரி நாளைக்கு பாப்போம், நாளைக்கு என்னன்றத நாளைக்கு பாப்போம்.
சாப்பிட்டு வருவாங்க. ஆ சரி சரி, நாளைக்கு வாங்க குடும்பத்தோட.